சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், சிரியாவிற்காக களமிறங்கிய ரஷ்யா, தாக்குதலை தொடங்கிய ரஷ்ய போர் விமானங்கள், தொடர்ந்து முன்னேறும் ரஷ்யா, திகைத்து நிற்கும் உக்ரைன் ராணுவம், ரஷ்யாவிற்கு ஆதரவளிக்க வேண்டாம் சீனாவை எச்சரித்த ஜெர்மனி. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். தற்போது சிரியாவில் உள்நாட்டு போர் வெடித்து எல்லை மீறி சென்று கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த போரில் சிரியா அதிபர் பஷர் அல் அசாத்திற்கும் ஈரானும் ரஷ்யாவும் ஆதரவு தெரிவித்து வருகின்றன. முதற்கட்டமாக நண்பர் பஷர் அல் அசாத்தை காக்க சிரியாவில் மோதலில் ஈடுபட்டு வருகின்ற கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து ரஷ்ய போர் விமானங்கள் தாக்குதலை தொடங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதனால் பெரும் பதற்றம் அங்கு ஏற்பட்டுள்ளது. இந்த கிளர்ச்சியாளர்கள் சிரியாவின் இரண்டாவது பெரிய நகரமாக அறியப்படுகின்ற அலப்போவை கைப்பற்றியுள்ளார்கள். தற்போது கிளர்ச்சியாளர்களுக்கும் அதிபர் பஷர் அல் அசாத்தின் படைகளுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு வருகின்றது. அலப்போ நகரை தொடர்ந்து இட்லிப் நகர், ஹாமா மாகாணத்தில் உள்ள பிற நகரங்களையும் கைப்பற்ற கிளர்ச்சியாளர்கள் முடிவு செய்துள்ளார்கள். இது சிரியாவின் அதிபர் பஷர் அல் அசாத்திற்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கின்ற நிலையில் அவர் ஈரான் மற்றும் ரஷ்யாவின் உதவியை நாடியுள்ளார். சிரியா அதிபருக்கும் ஈரான் மற்றும் ரஷ்யாவிற்கும் இடையே நல்ல உறவு நிலவி வருகின்றது. இன்னும் சொல்லப்போனால் இந்த இரண்டு நாடுகளும் சிரியாவின் அதிபருக்கு ஏற்கனவே உதவி செய்துள்ளன. அதாவது கடந்த 2011ஆம் ஆண்டில் சிரியாவில் உள்நாட்டு போர் வெடித்த போது சிரியாவின் அதிபருக்கு எதிராக கிளர்ச்சியாளர்கள் ஒன்று திரண்டார்கள். அலப்போ நகரை மொத்தமாக கைப்பற்றினார்கள். நிலைமை எல்லை மீறி சென்ற போது ரஷ்யாவும் ஈரானும் தான் சிரியா அதிபரை காப்பாற்றி உதவி செய்தன. ரஷ்யாவின் போர் விமான தாக்குதலுக்கு பிறகு அலப்போ நகர் கிளர்ச்சியாளர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டது. அதன் பிறகு கிளர்ச்சியாளர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். இதனால் இந்த முறையும் ஈரான் ரஷ்யாவிடம் உதவி கோரியிருக்கின்றார் சிரியாவின் அதிபர். ஆனால் ரஷ்யா உக்ரைனுடன் போர் புரிந்து வருகின்றது. அதேபோல் ஈரானும் இஸ்ரேலுடன் மோதலில் ஈடுபட்டு வருகின்றது. இதனால் இரண்டு நாடுகளும் உதவி செய்யுமா என்ற பெரிய கேள்வி எழுந்தது. ஆனால் அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு சிரியாவின் அதிபர் பஷர் அல் அசாத்திற்கு ரஷ்யா மற்றும் ஈரான் ஆதரவு கரம் நீட்டியுள்ளன. இரு நாட்டு தலைவர்களும் சிரியாவின் அதிபரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார்கள். சிரியாவின் அதிபர் தமக்கு தேவையான போர் விமானங்கள் மற்றும் டிப்ளமோட் ரீதியிலான உதவிகள் வழங்குவதாக இரு நாடுகளும் கூறியுள்ளதாக கூறுகின்றார். அது மட்டுமின்றி முதற்கட்டமாக ரஷ்யாவின் போர் விமானங்கள் சிரியாவின் போர் விமானங்களுடன் சேர்ந்து தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றது. நேற்றைய தினம் கிளர்ச்சியாளர்கள் பதுங்கியிருந்த இடங்களில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதில் பொதுமக்களும் கிளர்ச்சியாளர்களும் இறந்துள்ளதாகவே பிரிட்டனைச் சேர்ந்த போர் கண்காணிப்பு குழு தெரிவித்திருக்கின்றது. வரும் நாட்களில் இந்த தாக்குதல் என்பது அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. ஏனென்றால் ரஷ்யா சிரிய அதிபருக்கு உதவிகள் செய்து வருகின்ற நிலையில் இது தனிப்பட்ட முறையில் புதின் மற்றும் சிரிய அதிபரின் நட்பை காட்டுவதாக உள்ளதாகவே கூறப்படுகின்றது. அதேபோல் ஈரானில் ஷியா பிரிவு இஸ்லாமியர்கள் தான் அதிகம் உள்ளார்கள். ஆட்சியாளர்களும் ஷியா பிரிவைச் சேர்ந்தவர்கள்தான். சிரியாவின் அதிபர் ஷியா பிரிவைச் சேர்ந்தவராக உள்ளதால் ஈரானும் தொடர்ந்து ஆதரவு வழங்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்தோடு ஈரானின் ஆதரவு பெற்ற அமைப்பான லெபனானில் செயல்படுகின்ற ஹிஸ்புல்லாவிற்கு சிரியா வழியாகத்தான் ஆயுதங்களும் செல்கின்றன. இதனால் ஈரான் நிச்சயம் சிரியாவின் அதிபர் பஷர் அல் அசாத்தை விட்டுக் கொடுக்காது என்றே கூறப்படுகின்றது. இதன் காரணமாகவே வரும் நாட்களில் இந்த உள்நாட்டு போர் அதிக பதற்றத்தை ஏற்படுத்துவதோடு வேறு சில நாடுகளின் தலையீடுகளுக்கு வழிவகுக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. அடுத்து ரஷ்யா நவம்பர் மாதத்தில் மட்டும் உக்ரைனில் சிங்கப்பூரின் பரப்பளவிற்கு இணையான நிலத்தை கைப்பற்றியுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது யுத்தத்தின் தொடக்க காலத்திலிருந்து ரஷ்யாவால் கைப்பற்றப்பட்ட மிகப்பெரிய நிலப்பரப்பாக தெரிவிக்கப்படுகின்றது. AFP நடத்திய ஆய்வுகளின் அடிப்படையிலும் ISW தரவுகளை அடிப்படையாக கொண்டும் ரஷ்ய படைகள் நவம்பரில் 725 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை கைப்பற்றியுள்ளதாக கூறப்படுகின்றது. சிங்கப்பூர் வெறும் 719 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் மட்டும் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் மாதத்தில் ரஷ்யா 610 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை கைப்பற்றிய நிலையில் நவம்பர் மாதம் அதன் சாதனையை முறியடித்துள்ளது. 2024ஆம் ஆண்டில் ரஷ்ய படைகள் ஒட்டுமொத்தமாக 3500 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை கைப்பற்றியிருக்கின்றன. இது 2023ஆம் ஆண்டு முழுவதும் கைப்பற்றிய நிலப்பரப்பை விட 6 மடங்கு அதிகமாகும். ரஷ்யாவின் முக்கிய முன்னேற்றங்கள் டொனோடெக்ஸ் பிராந்தியத்தில் நடந்திருக்கின்றது. இந்த பிராந்தியத்தில் உக்ரைனின் கட்டுப்பாடு 2024ஆம் ஆண்டு தொடக்கத்தில் 40% இருந்ததையும் பின்னர் 33% குறைந்துவிட்டதாகவும் கூறப்படுகின்றது. குளிர்காலத்திலும் ரஷ்யாவினுடைய படைகளின் முன்னேற்றம் தொடரும் என்றே நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இருப்பினும் ரஷ்யா அதன் இராணுவத்தில் பெருமளவிலான இழப்புகளையும் சந்தித்திருக்கின்றது. உக்ரைனின் தரவுகளின் அடிப்படையில் கடந்த மாத இறுதியில் ஒரே நாளில் 2000 ரஷ்யாவினுடைய இராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. ரஷ்யாவின் நிலப்பரப்பு கைப்பற்றல் வளர்ந்தாலும் இராணுவ இழப்புகள் அதன் ஆற்றலுக்கு மிகப்பெரிய சவாலாக உள்ளதாகவும் போரியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். கிட்டத்தட்ட உக்ரைன் போரில் ரஷ்யாவிற்கு ஆதரவளிப்பது தொடர்பில் சீனாவை ஜெர்மனி எச்சரிக்கை செய்திருக்கின்றது. நேற்றைய தினம் சீனா சென்ற ஜெர்மனியின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ரஷ்யாவின் ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஆசியாவை உக்ரைன் போருக்குள் இழுப்பதாக சீனாவிடம் எச்சரித்துள்ளார். இதேவேளை சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சரோ சீனா ரஷ்யாவிற்கு ஆதரவளிப்பதற்காக ட்ரோன்கள் அல்லது ட்ரோன்களுக்கான பாகங்களை வழங்குவது தொடர்பான குற்றச்சாட்டுகள் குறித்தும் விவாதித்தார். ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவிற்கு சீனா ஆதரவளிப்பது ஜெர்மனி சீனா ஆகிய நாடுகளுக்கு இடையிலான உறவுகளை பாதிக்கக்கூடும் என்றே ஜெர்மனியின் வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறுகின்றார். சீனாவின் தொழிற்சாலைகள் தயாரிக்கப்படுகின்ற ட்ரோன்களும் வடகொரிய படைகளும் மத்திய ஐரோப்பாவின் அமைதியை கெடுப்பது ஐரோப்பிய பாதுகாப்பு குறித்த மைய விடயங்களை மீறுவதாகும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அடுத்து ஹிஸ்புல்லாவுடன் போர் நிறுத்தம் முறிந்தால் இஸ்ரேல் ராணுவம் லெபனான் அரசாங்கத்திற்கும் ஹிஸ்புல்லாவிற்கும் இடையில் வேறுபாடு காட்டாது என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஃபென்னி கெட்ஸ் கூறுகின்றார். வடக்கு எல்லைக்கு விஜயம் செய்தபோது அவர் இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். லெபனான் ராணுவம் தங்கள் பங்கை செயல்படுத்துவதற்கும் ஹிஸ்புல்லாவை லிட்டானிலிருந்து விலக்கி வைப்பதற்கும் அனைத்து உள்கட்டமைப்புகளையும் அகற்றுவதற்கும் தமக்கு ஆதரவளிக்குமாறு அவர் இதன்போது வலியுறுத்தியிருக்கின்றார். ஒருவேளை போர் நிறுத்தம் முறிந்தால் லெபனான் அரசுக்கு இனி விதிவிலக்கு இருக்காது.
நாங்கள் ஒப்பந்தத்தை பொருட்படுத்த மாட்டோம் என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் கூறுகின்றார். அதாவது இதுவரை லெபனான் அரசாங்கத்திற்கும் ஹிஸ்புல்லாவிற்கும் இடையில் வேறுபாட்டை கொண்டிருந்தோம், ஆனால் போர் நிறுத்தம் மீறப்பட்டால் அது இருக்காது என்று உறுதியாக தெரிவித்துள்ளார். ஆயுதமேந்திய குழுவும் இஸ்ரேலும் ஒரு வருட போருக்கு பின் 60 நாட்கள் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்ட ஒரு வாரத்திற்குள் இருதரப்பும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாகவே குற்றம் சாட்டப்பட்டது. இதன் பின்னர் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரின் இந்த கருத்தானது வெளியாகி இருக்கின்றது. போர் நிறுத்தத்தை அமல்படுத்துவது குறித்து ஆய்வு செய்கின்ற சர்வதேச குழுவின் உறுப்பினரான பிரான்ஸ் இஸ்ரேல் 50 முறைக்கு மேல் போர் நிறுத்தத்தை மீறியதாக கூறப்படுகின்றது. கடந்த செவ்வாய்க்கிழமை ஹிஸ்புல்லா போர் நிறுத்த மீறல்கள் என்று கூறியதை எச்சரிக்கும் வகையில் ஏவுகணைகளை ஏவியது. அதன் பிறகு இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு குறைந்தது 12 பேரை கொன்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.